பிரியமானவர்களே, சிறு வயது முதல் நாம் பிறரால் வழிநடத்தப்படுகிறோம். சிலர் தவறான வழியிலும் சிலர் சரியான வழியிலும் நடத்துவார்கள் என்று நாம் அறிவோம். ஆண்டவர் எப்பொழுதுமே நம்மை நேர் வழியாக நடத்துகிறவர் என்று நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி ஒன்றாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். அப்பொழுது பேதுரு தான் கண்ட தரிசனத்தை குறித்து தனக்குள்ளே சந்தேகப்படுகையில், இதோ கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்ட மனுஷர்கள் சீமோனுடைய வீட்டை விசாரித்து கொண்டு வாசற்படியிலே வந்து நின்று, பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோன் இங்கே தங்கியிருக்கிறாரா என்று கேட்டார்கள். பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர், இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார். அப்பொழுது பேதுரு கொர்நேலியுவினால் தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனுஷரிடத்திற்கு இறங்கி போய், இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான். இந்த பகுதியிலே நாம் பேதுருவை வழிநடத்தும் கர்த்தர் என்று நாம் பார்க்கின்றோம். பேதுரு தரிசனத்தை கண்டு இது என்னமோ ஏதோ என்று ஒரு குழப்பத்திலே இருக்கும்போது ஆண்டவர் குழப்பத்தை நீக்கி வழி நடத்துகின்ற கர்த்தராக இருக்கின்றார் என்று நாம் காண்கின்றோம். அவ்விதமாகவே நம்முடைய குழப்பத்தையும் நீக்கி நம்மை வழிநடத்துபவராக இருக்கின்றார். கொர்நேலியுவினால் அனுப்பப்பட்டவர்கள் பேதுருவை தேடி வந்தபோதும் ஆவியானவர் உடனடியாக மூன்று பேர் உன்னை தேடுகிறார்கள் என்று கூறுகின்றதை நாம் வாசிக்கிறோம். வேறு யாராயிலும் சொன்னால் நமக்கு சந்தேகம் உண்டாகும். ஆகவே ஆவியானவராகிய தேவனே அவனிடத்திலே கூறுகின்றார், உன்னை தேடி மூன்று பேர் வந்திருக்கிறார்கள் என்று. வசனம் இருபதிலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் தெளிவாக வழி நடத்துகின்றதை நாம் காண்கின்றோம். உன்னுடைய குழப்பத்திலிருந்து எழும்பு என்கிறார். ஒரு குழப்பத்திலும் ஒரு சந்தேகத்தில் இருக்கும் பொழுது பேதுருவை நோக்கி நீ எழும்பு என்று கூறுகின்றார். அது மட்டுமல்ல, இறங்கு என்றும் கூறுகின்றார். நாம் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்போம் என்றால் அது நமக்கு குழப்பத்தையும் சந்தேகத்தையும் உண்டாக்குகின்றதாக இருக்கும். ஆகவே நாம் அந்த இடத்தை விட்டு நாம் சற்று எழுந்து இறங்கி, இல்லை என்றால் வேறு இடத்துக்கு நாம் செல்லும் பொழுது நம்முடைய அந்த மைண்ட் டைவர்ட் ஆகி நமக்கு அந்த சந்தேகம் குழப்பம் நீங்கும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே குழப்பத்தை நீக்குபவர் மட்டுமல்ல, சந்தேகத்தையும் நீக்குபவர் நம்மோடு கூட இருக்கின்றார் என்று நாம் காண்கின்றோம். அநேக நேரங்களில் வழியை பற்றி அதிகமாக நாம் சந்தேகப்படுகின்றோம். பேதுருவை பார்க்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயத்துடனும் வழி நடத்துகின்றார். நான் தான் அந்த மூவரை அனுப்பினேன் என்று கூறுகின்றார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆகவே நீ எதற்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடன் கூட போ என்றதும் பேதுருவும் ஆண்டவரின் வார்த்தையை நம்பி கீழ்ப்படிந்து அவர்களிடம் போய் தன்னையே அறிமுகப்படுத்திக் கொள்கின்றதை நாம் காண்கின்றோம். பிரியமானவர்களே, நமது வழியில் குழப்பமும் சந்தேகமும் கலக்கத்துடனும் இருக்கிறோமா? ஆண்டவரண்டை செல்வோம். அவர் நம் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் நீக்கி தெளிவுடனும் நிச்சயத்துடனும் வழி நடத்துவார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, உம்முடைய வழிநடத்துதலை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே, ஆமேன்.